அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
سبحان الله والحمد لله، لا إله إلا الله، الله أكبر، سبحان الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, ஆசிரியர்களே, நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய எமது சகோதரர்களே, அல்லாஹ்க்கு நாங்கள் நன்றி செலுத்தணும். முதலாவது எனக்கு இந்த மாதிரி பாக்கியத்தை தந்ததுக்காக வேண்டி. அதே போல இருக்கக்கூடிய ஆசிரியர்கள், நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய சகோதரர்கள், இவங்களுக்கும் இந்த மாதிரி பாக்கியங்களை அல்லாஹு தாலா கொடுத்ததுக்கு நாங்கள் நன்றி செலுத்த வேண்டும் முதல் கட்டமாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு 10ஆம் தேதி 6ஆம் மாதம் 2024 திங்கட்கிழமை நாவலப்பிட்டி ஏரியாவில் இருக்கக்கூடிய ஒரு பாடசாலைக்கு வந்திருக்கிறேன் சகோதரர்களே. நீங்க வீடியோக்கள்ல இதுல பாடசாலையுடைய கட்டங்கள், பாடசாலையுடைய அமைப்புகள் எப்படின்னு பார்த்து கொண்டிருப்பீங்க. இந்த பாடசாலையில முதலாம் ஆண்டு முதல் 5ஆம் ஆண்டு வரையும் தான் இருந்து கொண்டிருக்கிறது. இந்த இடம் கிட்டத்தட்ட 11 வருட காலமாக இந்த இடத்துல பாடசாலை அமைந்து கொண்டிருக்கிறது. இதை நேரடியாக பார்த்தவங்க ரொம்ப கவலைப்படுவீங்க சகோதரர்களே. உதாரணத்துக்கு சொல்ல போனால், ரயில்வே ஸ்டேஷனுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடியது ஒரு ஹோட்டல் அல்லது ரெஸ்டாரண்ட், காஃபி ஏரியா, இந்த மாதிரி தான் இருக்கும் சகோதரர்களே. ஆனால் அதுக்கு மாற்றமாக எங்களோட பிள்ளைகள் இந்த இடத்துல படிச்சு கொண்டிருக்கிறாங்க. இது ஒவ்வொரு பிள்ளைகளும் சகோதரர்களே வரக்கூடிய எதிர்காலத்தில் டாக்டராகவும் இன்ஜினியர்களாகவும் ஆகக்கூடிய பிள்ளைகள். இவங்களோட மனசுல நாங்க நல்ல இடவசதிகளை, சூழல்களை ஏற்படுத்தி கல்விக்கான முக்கியத்துவத்தை கொடுக்கணும் சகோதரர்களே. இதுல முதல் கட்டமாக சகோதரர்களே, இங்கே இருக்கக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் பாராளுமன்ற உறுப்பினர் மஹிந்த ஆனந்த் என்று சொல்லக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினராக இருக்கக்கூடிய சகோதரர் ரொம்ப உதவி செய்திருக்கிறாங்க. அல்ஹம்துலில்லாஹ், ஒரு ஆயுள் அல்லாஹ் நீடிக்கணும். கிட்டத்தட்ட நாவலப்பேட்டில் இருக்கக்கூடிய பாடசாலைகள்ல முதலாம் ஆண்டிலிருந்து 5ஆம் ஆண்டு வரைக்கும் முதல் பாடசாலை இது மட்டும்தான் சகோதரர்களே.
ஒவ்வொரு தாய் தந்தையரும் இன்றைக்கு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க கல்வி இல்லாத காரணத்தினால சகோதரர்களே. அந்த அடிப்படையில் மாஷா அல்லாஹ் இந்த அல்லாஹ் இந்த புள்ளகளுக்காக வேண்டி பாடசாலை அமைக்க வேண்டும் சகோதரர்களே. அதில் உங்களோட உதவிகளை எதிர்பார்க்கிறோம். பார்க்கக்கூடிய சகோதரர்களே, தனவந்தர்களே, இந்த பாடசாலை ஆரம்பிப்பதற்காக வேண்டி அத்திவாரத்தை ஸ்டார்ட் பண்ண வேண்டும் சகோதரர்களே. கிட்டத்தட்ட 15 லட்சம் ரூபாய் மட்டுக்கு இந்த சகோதரர்கள் சேர்த்து வச்சிருக்கிறாங்க. தொடங்குவதற்காக வேண்டி கிட்டத்தட்ட 50 லட்சம் இருந்தேன்னு சொன்னால் மாஷா அல்லாஹ் ஆரம்பிக்கப்படும் சகோதரர்களே. இதுல ஆரம்பிப்பதற்காக முதல் கட்டமாக ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு 13,000 ரூபாய் படி தேவைப்படுது சகோதரர்களே. ஒவ்வொருத்தரும் நியத்து வைங்க, என் புள்ளை ஆரோக்கியம் அல்லாஹ் எனக்கு தந்திருக்கிறான், இந்த பிள்ளைக்காக வேண்டி நான் என்ன செய்தேன் அப்படின்னு நினைச்சு ஒவ்வொருத்தரும் நெஞ்சில கை வச்சு பாருங்க சகோதரர்களே. இந்த பாடசாலைக்காக வேண்டி நீங்கள் உதவி செய்யுங்க, அல்லாஹ் தஆலா ஒரு போதும் குறைக்க மாட்டான். மாஷா அல்லாஹ் நாவலப்பிட்டியில் இருக்கக்கூடிய சகோதரர்கள் மூலமாக 100 பேக் சிமெண்ட் எடுத்து ஆரம்பிச்சிருக்கிறாங்க. அந்த சகோதரருக்கும் அல்லாஹ் தஆலா பரக்கத்து செய்ய வேண்டும். அதே போல இன்னும் எத்தனையோ தனவந்தர்கள் பெரிய அமௌண்ட்டுகளை தாரம் சொல்லியிருக்கிறாங்க. அந்த தனவந்தர்களுடைய சொத்துக்களை யா அல்லாஹ் நீ பாதுகாத்திரியா அல்லாஹ். அதே போல சகோதரர்களே, இந்த வேலையை ஆரம்பிக்க வேண்டும் சகோதரர்களே. அவசரமாக ஆரம்பிப்பது மூலமாக இந்த புள்ளகளை அந்த இடத்துக்கு கொண்டு போக முடியும் சகோதரர்களே. பக்கத்தில் ட்ரெயின் போகக்கூடிய சத்தம் சகோதரர்களே, இந்த பிள்ளைகளுக்கு எவ்வளவு டிஸ்டர்ப் ஆயிருக்கும், இந்த ஆசிரியர்களுக்கு எவ்வளவு டிஸ்டர்ப் ஆயிருக்கும். வேற இடங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கேட்காம இந்த பாடசாலைகள்ல இந்த பிள்ளைகளோட இருக்கணும் என்று எத்தனை சகோதர டீச்சர்ஸ்மார்கள் எண்ணத்தோடு இருப்பாங்க. யா அல்லாஹ் அந்த டீச்சர்ஸ்மார்களுக்கு யா அல்லாஹ் இந்த உலகத்தில் கண்ணியமான வாழ்க்கை கொடுத்திருக்கியா அல்லாஹ். அதே போல சகோதரர்களே, அவசர அவசரமாக இந்த லிங்கை நாங்க ஏந்த அளவு ஒருத்தருக்கு ஷேர் பண்றோமா, அவர் ஒரு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு பொறுப்பெடுத்தாரா, அந்த நன்மை எங்களுக்கு வரும். ஒரு மணல் லோடு எடுத்து கொடுக்கிறீங்களா, அந்த நன்மை எங்களுக்கு வரும் சகோதரர்களே. இது சதக்கத்துல் ஜாரியாவாக இருக்கும் சகோதரர்களே. அதனால இந்த புள்ளகளுக்கு உண்டான பெரிய கிரவுண்ட் வசதிகள் இருக்குது. சூழல் ஆக முக்கியம் சகோதரர்களே. இந்த பிள்ளைகள் ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசுவதை கூட காதால கேட்கல சகோதரர்களே, அவ்வளவு சத்தமாக இருக்குது. இங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் மாதிரி எவ்வளவு கஷ்டப்படுவாங்க, இந்த பிள்ளைகளுக்காக எவ்வளவு கஷ்டப்படுறாங்க. அதனால சகோதரர்களே, அவசரமாக ஒரு 4 கிளாஸ் ரூமை இவங்க கட்டி கொண்டு போவதற்காக வேண்டி தனவந்தர்களே இந்த உதவி செய்யுங்க சகோதரர்களே. அந்த அடிப்படையில் சகோதரர்களே, நாங்கள் அவசரமாக இந்த பாடசாலையுடைய விஷயத்தை ஆரம்பிப்பதற்காக வேண்டி முன்வரக்கூடிய சகோதரர்களுக்கு அல்லாஹ் தஆலா உதவி செய்வான். நான் ஒரு சகோதரருக்கு இந்த சம்பவத்தை சொன்னேன், இந்த விஷயத்தை சொன்னேன். முதல் ஒரு பங்குக்கு அவர் பொறுப்பெடுத்திருக்கிறார். யா அல்லாஹ் அந்த சகோதரருடைய கஷ்ட துன்பங்களை நீக்கிறியா அல்லாஹ். என்ன வேலை செய்யறாலும் அக்குனா ரிலீஃப் ஃபவுண்டேஷன் மூலமாக என்ன ஒரு வேலை தொடங்குறாரு முதல் கட்டமாக ஆரம்பிச்சு வைப்பார் மாஷா அல்லாஹ். அதே போல எமது குரூப்பில் இருக்கக்கூடிய சகோதரர்களும் பார்க்கக்கூடிய அனைத்து சகோதரர்களும் அக்கௌண்ட் நம்பரை நான் கீழே போடுறேன். இங்க இருக்கக்கூடிய சகோதரர்கள்ட்ட அக்கௌண்ட் நம்பர்களை போடுவேன். அந்த தொலைபேசி நம்பர் மூலமும் அக்கௌண்ட் நம்பர் மூலமாக தொடர்பு கொள்ளுங்க சகோதரர்களே. யார் சல்லி போட்டாலும் எனக்கு மெசேஜ்களை கொஞ்சம் போடுங்க, அமௌண்ட் எவ்வளவு சேர்ந்திருக்குன்னு பார்த்து திரும்ப திரும்ப இந்த விவரங்களை நான் வாய்ஸ் கட்டுகளை போட முடியும், திரும்ப அந்த வேலைகளை ஆரம்பிக்க முடியும் சகோதரர்களே. அதனால யார் யாரெல்லாம் இதுக்கு முயற்சி செய்றீங்களோ அல்லாஹு தாலா ஒரு போதும் வீணாக்குறல்ல. இருக்கக்கூடிய காலங்கள்ல நாங்க எந்த உதவிகளை செய்வோம். வல்ல நாயன் எங்கள் அனைவர்களுக்கும் உதவி செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.